என்னடா இது வெள்ளையா இருக்கே மதுரைக்காரங்க மனசு அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? இதாங்க வெண்ணெய். என்ன வெண்ணெய் திடீர்னு காட்டுறாங்கன்னு சொல்லி பார்க்குறீங்களா? அதாங்க நம்ம பட்டர் பன் கடைக்கு தாங்க இன்றைக்கி வந்திருக்கோம் ரிவ்யூ எடுக்கலாம்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்களாம் பண்ணிக்கோங்க. பட்டர் பன்னு இந்த கடை வந்து சரியாக எங்கனக்குள்ள லொக்கேஷன் அமைஞ்சிருக்குன்னா நம்ம முனிச்சாலையில் இருக்குங்க அந்த கடை. ரிலையன்ஸுக்கு ஆப்போசிட்டில். அண்ணன் வந்து இந்த கடையை வந்து வீடியோ வந்து ஏகப்பட்ட பேர் வந்து கேட்டிருக்காங்க. விலைகளை பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. அண்ணன் சொன்னாப்புல, நான் வீடியோலாம் யாரும் எடுக்க விடுறதில்ல தம்பி அப்படின்னாலும் ஏகப்பட்ட பேர் வந்து கேட்டிருப்பாங்கல்ல, நீங்கள் கேட்டீங்க அதனால் உங்களை எடுக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் பெரிய மனசு பண்ணி இந்த வீடியோ எடுக்க விட்டுருக்காரு. எப்படி போகிறாரு பாருங்க, டக்கு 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 டக்குன்னு ஜாமும் பட்டரையும் போட்டு வெண்ணெயும் போட்டு சட்டு சட்டுன்னு திருப்பி திருப்பி போகிறாரு பாருங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப குட்டாக இருந்துச்சு. ஸோ பட்டர் பன் லைக் பண்ணுறவங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த கடையை வந்து கரெக்டாக நான் தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முனிச்சாலையில் தான் அந்த கடை வந்து அமைஞ்சிருக்கு.
நாட்டு சக்கரை ஒன்று, பிளைன் ஒன்று, பிளைன் ரெண்டு, நாட்டு சக்கரை மட்டும் ஒன்று ரெண்டு.
இந்த கடையில் பார்த்தீங்கன்னா பட்டர்லேயே வந்து நாட்டு சக்கரை போட்டு பண்ணுறாங்க, அப்புறம் நார்மலாக பண்ணுறாரு, அப்புறம் ஜாம் பட்டர் பன் பண்ணுறாரு. எல்லாமே வந்து டேஸ்ட் வைஸ் குட்டாகவும் விலை வந்து கரெக்டான விலையில் இருக்குது. இப்போ மற்ற கடைகளில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா பட்டர் பன்னு 30 ரூபா 35 ரூபா சொல்லுவாங்க. அண்ணன் கடையில் வெறும் 20 ரூபா தான். 5 பட்டர் பன் வாங்கினா ஒரு பட்டர் பன்னு ஃப்ரீயாகவும் அண்ணன் தராரு. பாருங்க, இது பார்க்குறப்ப எவ்வளவு நீங்கள் எவ்வளோ பட்டர் போடுறான்னு மட்டும் பாருங்களேன். மற்ற கடையில் பார்த்தீங்கன்னா போடுறதுக்கு யோசிப்பாங்க, என்னடா பட்டர் விலை விற்கிறது. இங்கே பாருங்கள், offer buy 5 get 1 free அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. இன்னும் கொஞ்சம் நம்ம போன நேரத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து வரலன்னு சொன்னாப்புல அண்ணன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னானே கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் வந்துடுவாங்கன்ட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் அண்ணனும் வந்து பட்டர் பன்னுகளை தடவி தடவி டக்கு டக்குன்னு போட்டு எரிஞ்சுக்கிருக்காப்புல. எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பார்க்குறப்பே நமக்கே ஆசையாக இருக்கும். ஸோ ஒரு சாப்பாடு அப்படின்னா நமக்கு வந்து ஆசையை தூண்டணும், ஹெல்த்ஃபுல்லாக இருக்கணும். அதுதான் வந்து ஒரு உணவுக்கான அடையாளம், நல்ல உணவுக்கான. பட்டர்லேயே கொதிக்க விட்டுருக்காரு, பட்டரை வச்சே விளாண்டுருக்காரு அண்ணன். எப்படி இருக்கு பாருங்க, ஸ்டைலிஷாக போடுறாரு பாருங்க. இந்த கடை கரெக்டாக இவங்க வந்து ஏற்கனவே இந்த கடையை கிட்டத்தட்ட 40 வருஷமா அந்த கடை இருக்குது கீழே வாசலில். இப்போ இந்த இடத்துல ஒரு 10 வருஷமாக ரன் பண்ணிக்கிட்டு வராங்க இந்த கடையை.
போட்டிருக்கேன், எடுத்து தரேன். போட்டிருக்கேன், எடுத்து தரேன்.
நீங்கள் பட்டர் பண்ண இந்த பட்டர் பண்ண சூடாகவும் சாப்பிட்டாலும் சரி, இல்லை கொஞ்ச நேரம் கழிச்சு ஆற விட்டு சாப்பிட்டாலும் சரி, அந்த பட்டரோட தன்மை குறையவே இல்லைங்க. அவ்வளவு டேஸ்ட்டு, அவ்வளவு ஹெல்த்ஃபுல்லாக போடுறாங்க.
இந்த கடைக்கு வந்து வாங்க வர்றவங்களுமே வந்து ரெகுலர் கஸ்டமர் தான்.
இந்த நாட்டு சக்கரை மட்டும் போட்டு பிளைன் ரெடியாக
இந்த ரெகுலர் கஸ்டமருமே திருப்பி திருப்பி வந்து ஒன்று சாப்பிட்டா பத்தாது, எங்களுக்கு இன்னொன்று கொடுங்க அப்படின்னு சொல்லி வர்றவங்களே குறைஞ்சது தித்திக்க தித்திக்க 2 பட்டர் பன் சாப்பிட்றாங்கங்க.
சாப்பிடுவோம்.
பாருங்க, பட்டரு விளையாடுறாரு அண்ணன்.
மூணுமே பார்சல்.
கரெக்டாக நம்ம முனிச்சாலை சிக்னல்ல இருந்து ஸ்ட்ரைட்டாக அப்படி போகிறப்போ ஐபேக்காவுக்கு பக்கத்தில்
நார்மல் ரெண்டா?
இருக்குது இந்த கடை.
நார்மல் ரெண்டு, நாட்டு சக்கரை மட்டும் போட்டு தரேன். போட்டிருக்கேன், எடுத்து தரேன்.
நம்ம சேனல்லையும் Food ரிவ்யூலாம் பண்ணுங்கன்னு சொல்லி நிறையா பேர் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க இனிமேல் நம்ம சேனல்லையும் Food Review பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மக்கள், உங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், அதாவது உங்கள் சப்ஸ்கிரைபர்னால் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து சொன்ன காரணத்துக்காக Food Review எடுக்கிறோம் உங்களோட வாழ்த்துக்களோட. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பட்டர் பன் உள்ளவங்களுக்கு, பட்டர் பன் விரும்பிகளுக்கு இந்த இதை ஷேர் பண்ணுங்கள். உண்மையிலேயே சூப்பரான கடைங்க. எல்லாரும் போய் லைக் பண்ணுங்கள். அதான் கரெக்டாக ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கடை எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முனிச்சாலையில் இருக்க ரிலையன்ஸ்க்கு ஆப்போசிட்டில் தாங்க இந்த கடை அமைஞ்சிருக்கு. இது நம்ம பட்டர் பன் கடை, Madurai famous. Thank you so much.